டமரு டமரு தொலிநாதம் டமரு டமரு தொலிநாதம் டமரு டமரு தொலிநாதம் டமரு டமரு தொலிநாதம் கைலாசவாரண பிரபாவோ கைலாசநாம பிரபாவோ கைலாசநாம பிரபாவோ கைலாசநாம பிரபாவோ பரமேஸ்வர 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 நாம பிரபாவோ பரமேஸ்வர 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 நாம பிரபாவோ பரமேஸ்வர பூஷணாய மணிமகுடதாரணாய மகாசாந்த ஸ்வரூபாய அகில மங்களம். சந்திரசூட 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 சந்திரசூடாய மங்களம். சதாஜீவ ஸ்வரூபாய சோமசுந்தர விக்கிரகாய அகணித குணநாயகாய அகில மங்களம். சந்திரசூட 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 சந்திரசூடாய மங்களம். சந்திரசேகராய மங்களம். நம பார்வதி பதயே. ஹர மகாதேவ. கெலதி காஞ்சன நளினி தீர கெலதி காஞ்சன விஹாரே சமரச விஹாரே சம்போ சமரச சம்போ சமரச சம்போ சமரச விவித விஹாரே கெலதி காஞ்சன சம்போ ஸ்ரீகர மௌர்த்திகர சம்போ ஸ்ரீகர சம்போ ஸ்ரீகர சம்போ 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 சம்போ.
சப்த சாகர சப்த குலாசல சப்த தீப திவ்ய சசிவாணி ரமாசதி அருந்ததி அனுசுயா சோபாமுத்ராதி பதிபக்தியுத தேயாதாச்ச வாக்கிய கோஷை சக ஸ்ரீமத் நம பார்வதி பதயே. மீனாட்சி சுந்தரேஸ்வர கல்யாண மகோத்சவத்திலே மாமனார் ஆசீர்வாதம் பண்ணி பட்டு வஸ்திரம் பட்டு வேஷ்டி மந்திரம் புஷ்பம். உத்தராய ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர சர்மணே மகாதேவ உத்தரபல்குனி நட்சத்திரே கன்யாராசௌ சுதக்னிமுண்ட சம்பூர்ணாம் அருணகுருமாலாவியாவகம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. மீனாட்சி சுந்தரேஸ்வரோ விராஜசமே சூர்யாத்தனாமங்கலம்
லக்ஷ்மீநாராயண
யா தேவி மதுராபுரி சமரிஷி மாயாமயி சைலவேதநகரி பிரத்யக்ஷமூர்த்தி பர மார்க்கண்டேய பரசனாதி முனிபிகி சம்ஸ்தூயமானா உமா ஸ்ரீ புன்னாகவனேஸ்வரஸ்ய மகிஷி சூர்யாத்தனாமங்கலம்.
குலமே சாவதான சுமுகூர்த்தே சாவதான லக்ஷ்மீநாராயண தியான
வால்மீகி
வாங்கிக்கோங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஆனந்தமானந்தமாயனே.
ஆக 5 கல்யாண உற்சவங்கள் இங்க நடக்கிறது. இது விமர்சையா நடக்கிறது. 44 வருஷமா ஆச்சு. இப்ப ராதா கல்யாணம் 2 வாரத்துக்கு முன்னாடி பூர்த்தி ஆச்சு. இப்போ மீனாட்சி கல்யாண உற்சவம் நடந்துருக்கு. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எல்லா பாகவதாலும் ஆட்சிய சிம்மாசனம் அவன் எங்க இருந்தாலும் இந்த கோவில்ல வந்து அவ வந்து பாடணுங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை சுவாமி இடத்துல. அதுவும் பக்தர் ரொம்ப அமோகமா நடந்துட்டு வர்றது. அந்த விஷயத்திலே இந்த மேலாள் ஸ்ரீ ரவிநாதன் வந்திருக்கார். அதே மாதிரி ஏதாவது வருஷம் வருஷம் ஏதாவது நம்ம புதுசா ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப வருஷமா பேசிட்டு இருப்போம். அது எல்லாத்துக்குமே சுவாமி கிருபை அது ஒரு காலகட்டத்துல வரும். அது ஒரு சுதினமான நாள் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு முக்கியமா இனிஷியேட்டிவ் எடுத்தது திரு சந்திரன் அவர்கள்.
ஜெய் விஜய் கணபதி மூர்த்திக்கே. வேத கீதன் குடந்தை லட்சுமணன் ஓதுவாமூர்த்தி அவர்களை பற்றிய சில குறிப்புகள்.
சிறந்த ஓதுவாமூர்த்தியும் சிவாச்சாரியாருமான குடந்தை லட்சுமண ஐயர் அவர்கள் கும்பகோணம் அருகில் உத்தமதானபுரத்தில் பிறந்தவர். இவரது தந்தை வேத வித்தகராய் விளங்கியவர். இவர் Chennai ராமகிருஷ்ணா உயர்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்ற போது மகாத்மா காந்தி அடிகள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்திலே ராம் தூன் என்ற பாடலை பாடும் பெயர் பெற்றவர். அவரது இனிமையான குரல், வழமையான கற்பனை, இசை இலக்கண வன்மை, திருமுறைகளில் ஆழ்ந்த பக்தி, எளிமை, பணிவு, அடக்கம் ஆகியவை அவருக்கு மேலும் சிறப்பளிக்கின்றன. வேதகீதன் லட்சுமண ஐயர் அவர்கள் தர்மபுரம் ஆதீன தேவார பாடசாலையில் பயின்றவர். தர்மபுரம் சுவாமிநாதன் அவர்களின் சீடருமான இவர் 50 ஆண்டு கால திருமுறை தொண்டு செய்துள்ளார். கோவிலூர் ஆதீனம் நடத்தி வரும் உலக இந்து கழக திருமுறை இசைக்கல்லூரியில் முதல்வராக 12 ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார். விழா அறக்கட்டளையின் சார்பிலே இவருக்கு சேக்கிழார் விருது பாராட்டு பத்திரம் 2008ஆம் ஆண்டிலே வழங்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஜூன் 2013 இது தினமணி செய்தி. அறனருள் அமைப்பின் சார்பில் காஞ்சி ஸ்ரீ விஜயேந்திர சுவாமிகள் அண்ணாமலை மன்றம் Chennai யில் நடைபெற்ற 10ஆம் ஆண்டு திருமுறை இசை ஆராதனை விழாவில் கலந்து கொண்டு குடந்தை வே. லட்சுமணன் அவர்களுக்கு பன்னிசை கலாநிதி விருதினையும் வழங்கியுள்ளார். இவர் நமது நங்கநல்லூரில் தற்சமயம் கும்பாபிஷேகம் நடந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருமுறை பாடல் பாடி வருகிறார் என்பதையும் அறிய வருகிறோம்.
ஓதுவார் மூர்த்தி குடந்தை திரு வே. லட்சுமண ஐயர் அவர்களுக்கு தமிழ் வேத ஞானாசிரியர் என்ற பட்டத்தை வழங்கி பக்தியுடன் சமர்ப்பிக்கிறார்கள்.
குரு இல்லை என்னால் பாட முடியுமா? 60 ஆண்டுகள் ஆக போகிறது. சஷ்டிவிரத பூர்த்தி ஆயிடுத்து அடியானுடைய சர்வீஸ். அது காஞ்சி பெரியவாவுடைய அனுகிரகம். கும்பகோணத்தில் இருந்தபோது எங்கள் அப்பா அழைச்சும் போவார் சங்கர மடத்துக்கு. அப்புறம் இங்கே காஞ்சிபுரம் வந்த உடனே அங்கேயும் போய் பூஜையில் பாடியிருக்கேன். நாமார்க்கும் குடியெல்லாம் பாடுங்கோம்பார். அப்புறம் வந்து தலத்தும் பேரு சொல்லி அந்த பாடலை பாடுங்கோம் யார்கிட்டன்னு சொல்லி அனுப்புவார். அந்த அனுகிரகம் தான் இன்னைக்கு பாடிட்டு இருக்கேன்னா. நம பார்வதி பதையே தென்னாடுடைய சிவனே போற்றி. விநாயகனே வினையை வேறறுக்க வல்ல விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமில் கனிந்து விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற்பணிமில் கனிந்து கண்ணிற்பணிமின் கனிந்து. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுத துணர்வூரே உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுத துணர்வூரே இன்பரசத்தே பருகி பல காலும் இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த உயிர்கால முத்து அருள்வாயே. இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த உயிர்க்கு ஆதரவுத்து அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்தனைவோனே தம்பி தனக்காக வனத்தனைவோனே தந்தை வளர்த்தால் அருள் கை கனியோனே தந்தை வளர்த்தால் அருள் கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகன் பெருமாளே, ஐந்து கரத்து ஆனை முகன் பெருமாளே. வாயில் குமிழ் சிரிப்பு குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீரும் வெண்ணீரும் பால் வெண்ணீரும் இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதமும் இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. பழத்தினில் இன்றுவை பண்ணில் ஓசை, பழத்தினில் இன்றுவை பெண்ணோடு ஆண் என்று போலக்கிட்டு வருமான காமவலை ஊடு புக்கு மதிமாழ்கே நீ உனிர் தாழ்க்க வர வேண்டும். ஆறுமுகமே திரு அடியார் மனத்தில் உறைவோனே, திரு அடியார் மனத்தில் உறைவோனே, திரு அடியார் மனத்தில் உறைவோனே, எதற்கு வாழ்ந்தமிட்ட நீ தாழ்ந்தளிக்க வர வேண்டும்.
நீ வாழ்வளிக்க
கல்யாணம் வெகு விமர்சையா நடந்துட்டு இருக்குது. குமாரனுக்கு 2 நிமிஷம் டைம் கொடுத்துருக்கா. ரெண்டே ரெண்டு நிமிஷம் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிடுறேன். 4 மகா கும்பாபிஷேகம் நடந்த கோயில் நம்ம கோயில், 5 திருக்கல்யாணம் நடந்த கோயில், 6 மகாருதம் நடக்கிற கோயில், ஏகாசுரத்தின் 150வது மாசம் நடக்கிற இந்த வருஷம் நடக்கிற போறது 150வது மாசம் உபனிஷத்து பாடம் நடந்துட்டு இருக்கு, கோட்டியசனம் நடந்துட்டு இருக்கு, விநாயகர் சதுர்த்தி விழா, ஆடிக்கிருத்தி விழா வெகு விமர்சனம் நடக்கிறது. அப்புறம் பலவிதமான வெகு சிறப்பு ஹோமங்கள் நடக்கிறது. குமார கணபதி பூஜை நம்ம தமிழ்நாட்டிலேயே ஆறு இந்தியாவிலே 2 3 இடத்துல நடந்துட்டு இருக்கு. குமார கணபதி பூஜை 108 பிரம்மச்சாரிகளை வைத்து நடக்கின்ற கோயில். நவராத்திரி விழா, கோகுலாஷ்டமி விழா உள்ளகரத்துல ஆறு பக்கத்துல இருக்க 20-25 ஸ்கூல்ல இருந்து படிக்கிற 10வது 12வது ஸ்கூல் பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களுக்கு சிறப்பாக நிறைய பரிசுகள்லாம் கொடுத்துட்டு இருக்கோம், ஷீல்டு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம், மெடிக்கல் கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். குரு மூலமா ஒரு உபதேசம் நடந்த ரொம்ப ரொம்ப எல்லா விமர்சையான எல்லாருக்குமே தெரிந்தது பகவத்கீதை. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா நடந்துருக்கு நம்ம கோயில்ல. வருஷத்துல 210 நாள் நடக்கிற ஒரு விமர்சையான நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா 365 நாளும் தினமும் நடத்திட்டு இருக்க ஒரே ஒரு இது கணபதி ஹோமம் மட்டும் நமக்கு 364. இந்த வருஷம் 25வது வருஷம், அது வெள்ளி விழா ஆண்டு. எப்படி விமர்சையா கொண்டாடணும் நம்ம அதை? 1,00,008 பொறித்த மோதகத்தோட கொண்டாட போறோம் நம்ம அதை. ஜூன் மாசம் 22, 23 சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் நடக்க போறது. எல்லாரும் நான் 3 விதமான கோரிக்கை தான் வைக்கிறேன். 3 விதமான கோரிக்கைகள். உங்களால முடிஞ்சா கைங்கரியம் பண்ணுங்க, நேரா கோவில வாங்க, கோவில்ல பண்ற மோதகத்துல உங்களால என்ன வேலை செய்ய முடியுமோ செஞ்சு கொடுங்க. ரெண்டாவதாக மோதகத்துக்கு என்னென்ன தேவைப்படும் போர்டு எழுதி போட்டிருக்கோம் பேனர்ல, அதுக்கு உபயோகம் செய்யுங்க நீங்க. மூணாவதாக ஹோமத்திலையும் கலந்துக்கலாம், அதுக்குண்டான இதுவும் போட்டிருக்கோம். 300 ரூபா 300 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா, அதுலயும் கலந்துக்கலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே கை நிறைய பிரசாதங்களை வழங்க போறோம். இன்னைக்கு எப்படி மீனாட்சி, அதாவது மீனாட்சி கல்யாணம் என்னன்னா, நம்ம முதல்ல சிவராத்திரி வெயிட் பண்ணிருந்தோம். ஆனா மதுரையில நடக்கிற மாதிரியே அங்கின்னைக்கே பண்ணணுன்ற வேண்டிட்டு கிட்டத்தட்ட தொடர்ந்து பண்ணின்னு வரோம். 3 நாள் மட்டும் தான் மதுரை நடந்தது. இன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை பண்ணாதான் இந்த மாதிரி பாருங்க, எந்த சன்னதியுமே இடமில்லை போறதுக்கு நமக்கு. இன்னும் அங்க சன்னதி அம்பாள் சன்னதிலையும் இந்த மீனாட்சி சுந்தர படத்தை வச்சு அங்கேயும் மாங்கல்யம் தானம் பண்ணிருக்கோம். அங்கேயும் போய் தீபாராதனை நடந்திருக்கு. சோ எல்லா விதமா எல்லாருக்குமே கை நிறைய நமக்கு பிரசாதங்கள் வாங்குறதுக்காக கிருஷ்ணா ஸ்வீட்டுக்கு ஸ்வீட்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே இந்த மாங்கல்ய தானத்தை இந்த கல்யாணத்தை கடந்து இருக்கீங்க. எல்லாருக்கும் நல்ல சகல சௌபாகியம் நடக்கும்.
ஆறுமுகமே திரு அடியார் மனத்தில் உறைவோனே, திரு அடியார் மனத்தில் உறைவோனே, தேவை கொடி வைத்த.